அவன் என்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும்னு சிறு வயசில் ஆசைப்படுவானுங்க. நான் ஒரு பைத்தியக்காரன், ஓவியன் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். நமக்கு தெரியுமே, தண்ணி இல்லாத காடு, குளிக்க தண்ணி இல்லை, டாய்லெட் வசதி இல்லை, பள்ளிக்கூடம் இல்லை. அப்படி ஒரு ஊரில் பிறந்து கரண்ட் வசதி இல்லை. அப்படி ஒரு ஊரில் பிறந்துட்டு ஓவியம் படிக்க போகணுன்னா ஏன்னாச்சும் நினைப்பானா. அப்புறம் மெட்ராஸ் வந்தேன். மோ மோகன் ஆர்ட்ஸ் ஒரு வருஷம் அப்ரண்டிஸ் வந்தேன். அப்புறம் ஆறு வருஷம் ஓவியக் கல்லூரியில் படித்தேன். படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஓவியம் வந்து பதினாறாம் நூற்றாண்டு ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி நீ பிறந்திருக்கணும், லேட்டாக பிறந்துட்டுன்ட்டானுங்க. வேறு வழி இல்லாமல் அப்புறம் சினிமா கூட வந்தேன். அது வந்து அப்புறம் படாத பாடுபட்டு சிவாஜி எம்ஜிஆர் உச்சத்தில் இருக்கும்போது போராடி சாமி வேஷமெல்லாம் போட்டு அப்புறம் நாடகங்கள் எல்லாம் ஒரு ஆயிரம் ட்ராமா நடித்து அதுக்கப்புறம் பிக்கப் ஆகி நூற்றி எழுபத்தஞ்சி படங்கள் ஹீரோவாகவும் அப்புறம் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு படம் மொத்தமாக நடித்து முடித்து அப்புறம் போதும் நடித்து கிழிச்சது போது எப்படி பார்த்தாலும் நீ நடிப்பை பொறுத்தவரை நடிப்பில் உச்சம் தொட்டாலும் சிவாஜி கணேசன், கமலஹாசனும், ரஜினிகாந்த், எம்ஜிஆர் பாப்புலாரிட்டியில் உச்சம் தொட்டவங்க. பட் நடிப்பில் உச்சம் தொட்டவங்க ரெண்டு பேர். அது மாதிரி ஆக முடியாது, இது மாதிரி ஆக முடியாது, வேறு எதாவது ஆகலான்னு முடிவு எதையும் நான் முடிவு பண்ணல. இனிமேல் மேக்கப் போடுறது போதும்னு நான் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜனவரி பத்தொம்பதோட பேக்கப் பண்ணிட்டேன். அப்புறம் ஸ்டாலின்ஸும் குணசேகரன் ஒரு இளைஞன் வந்து ஈரோடு புத்தகத்தோட ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஆரம்பிக்கிறான். ஆரம்பித்து அப்போவே அண்ணா நீங்கள் வந்து இதை பேசணும்னா சும்மா இருப்பா, எனக்கு நான் பேச்சாளன் கிடையாதுப்பா, எவனா எழுதி கொடுத்த டைலாக் தான் பேசணும். இல்லை இல்லை, உங்களுக்குள்ளே ஒரு பேச்சாளன் இருக்கிறான், அவனை வெளியே கொண்டாங்கடா, என்னடா பம்பு பிடிச்சாளாக இருக்கான்னு இப்போ விட்டு பார்க்கலாம்னே. அப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சு விட்டுட்டான். ரெண்டாயிரத்தி ஆறில் இல்லை இல்லை நீங்கள் இந்த வருஷம் பேசி ஆகணும்னு சொன்னான். சரி பார்க்கலாம்னு ஏதோ அரையும் குறையுமா பாட்டு படித்து வச்சுருந்தேன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறந்தரவாரா அந்த பாட்டு. உண்டால் அம்மா இவ்வுலகம் இந்திரர் அமர்ந்தும் ஏவதாயினும் இனிது என தமிழர் உண்டலும் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். ஒரு அஞ்சாறு பாட்டு, பாரதியார் பாட்டு ஒரு அஞ்சாறு, கண்ணதாசன் பாட்டு அஞ்சாறு அப்படின்னு வச்சு ஒப்பேற்றி தேமதுர தமிழோசைன்னு ஒரு தலைப்பு கொடுத்து ஒரு ஒரு மணி ஒரு நாற்பது நிமிஷம் இவன் லைஃப்பில் முதல் தடவையே ஐயாயிரம் பேருடைய முதல் தடவை பேசுகிறேன். ஒரு ஆள் எழுந்து போல, அடடா நம்மளும் பேச்சாளன் ஆகிட்டோம்னு ஒரு தாக முடியாது திகைப்பு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்பதில் ராமாயணம் பேசினேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் எழுபத்தஞ்சி வயசில் மகாபாரதம் பேசினேன். அப்புறம் எண்பத்தி ஒரு வயசில் நாலு மணி நேரம் திருக்குறள் பேசினோம். இது ஒரு வேறு ஏரியா. அது இதெல்லாம் முடிஞ்சு இப்போ திடீர்னு பார்த்தா இந்த அம்மாவை கல்யாணம் பண்ணி ஐம்பது வருஷம் ஆயிடுச்சுன்ட்டாங்க. இது பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடலாம்னு வாங்கடா தம்பிடான்னு அஞ்சு நாலு பேர். ம மதுரை சந்திரசேகர் அவன் வீட்டில் தான் ஓசியில் தங்கி மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், திருமலைநாயக்கர் மகால், திருப்பரங்குன்றமெல்லாம் வரைஞ்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அவன் வீட்டில் ஓசியில் தங்கி. அப்புறம் அவன் தான் என் கூட வந்து கன்னியாகுமரியெல்லாம் படம் வரையும் போது அவன் கூட வந்து என்ன மாதிரி அவன் வரையுமா, சந்திரசேகரன் பேர். இதுமாதிரி சேனாபதி திருவண்ணாமலை திருப்பதியில் என் கூட வந்து ஓவியம் வரைஞ்சவர். மேனுவல் மகாலிபுரத்துக்கெல்லாம் வந்திருக்கான். சைக்கிள் நான் போய் படம் வரைஞ்சப்போ மேனுவல் கூட வந்திருக்கான். சைமன் தொப்பி வச்சுட்டு இருப்பார். அவர் தான் உருப்படியாக வரையவே மாட்டார், சும்மா ஷோக்காளியாக இருப்பார். பட் இவங்க அஞ்சு பேர் க நாலு பேர் கிடச்சானுங்க. எல்லாத்தையும் கூப்பிட்டு நேற்று எல்லாருக்கும் சம்சாரங்கள் இருக்குது, பேரன் பேத்தி இருக்கிறாங்க, எல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு இந்த டிவிடியிலலாம் கொஞ்சம் எல்லாம் போட்டு காட்டிட்டு, அதான்ப்பா உங்களுக்கு ஒரு எழுபது வயசு தாண்டியானா உனக்கு சந்தோஷங்கிறது பழைய நண்பர்களை சந்திக்கிறது தான். ஏன்னா பொண்டாட்டியோட ரொம்ப நேரம் பேச முடியாது, பசங்க அப்பா பழசையே பேசுறான்னு போயிடுவான். அப்போ நமக்கு அந்த காலத்து நினைவுகளை ஷேர் பண்ணிக்கணும்னா உன் கூட படித்தவன், உன் கூட வேலை பார்த்தவன் ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி அவங்கள சந்திக்கும் போது கிடைக்கிற சந்தோஷம் வேறு எதுவுமே கிடைக்காது. அப்படித்தான் இவங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு கெட் டுகெதர் மாதிரி பண்ணி எல்லோரும் சந்தோஷமாக இருந்தோம்.